அமித் ஷா ஆலோசனையில் பங்கேற்க டெல்லி செல்லாதது ஏன்? உண்மையை உடைத்து பேசிய annamalai, அதிர்ச்சியில் annamalai ஆதரவாளர்கள். வணக்கம் Seithipunal நேயர்களே. அதிக திருமண நிகழ்வுகள் மற்றும் வேலைகள் இருப்பதால் டெல்லியில் அமித்ஷா தலைமையில் நடக்கும் பாஜக உயர்நிலை குழு கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி செல்ல இயலவில்லை என்று annamalai விளக்கம் அளித்துள்ளார். இந்த கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு வந்ததாக கூறிய annamalai சொந்த பணிகள் காரணமாக பங்கேற்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி ஏப்ரல் மாதம் அமைந்தது. அதன்பின் அதிமுக பாஜக இணைந்து ஒரு போராட்டத்தை கூட நடத்தாத நிலையில் தொண்டர்கள் மத்தியில் கூட்டணி இணைப்பு ஏற்படவில்லை. இதனால் இரு கட்சிகளின் தலைவர்களும் அடுத்த கட்டத்தை திட்டங்களை நோக்கி மேற்கொள்ள ஆயத்தமாகினர். பாஜக தரப்பில் பூத் கமிட்டி வலிமையாக்கப்பட்ட நிலையில் edappadi palanisamy சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். Edappadi பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தில் பாஜக தொண்டர்கள் பங்கேற்க தொடங்கினர். அதேபோல மத்திய அமைச்சர் அமித்ஷா நேரடியாக தமிழக பாஜகவை வழிநடத்தி வருகிறார். ஒவ்வொரு மாதமும் செய்ய வேண்டிய பணிகளை கூறுவதோடு அதனை ஆய்வும் செய்து வருகிறார். இதன் மூலமாக மோடி அமித்ஷா கூட்டணி தமிழக அரசியலை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுவதாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர்களை டெல்லி மேலிடம் அவசரமாக அழைத்தது. மத்திய அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடக்கும் கூட்டத்தில் பங்கேற்க எல் முருகன், நயினார் நாகேந்திரன், annamalai, Tamilisai உள்ளிட்டோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. வானதி ஸ்ரீனிவாசன், கேசவ விநாயகம் உள்ளிட்டோரும் டெல்லிக்கு சென்றனர். டெல்லியில் பாஜக உயர்நிலை கூட்டம் நடந்து வரும் நிலையில் annamalai இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என்று தெரியவந்துள்ளது. இதுகுறித்து annamalai தரப்பில் அதிக திருமண நிகழ்வுகள் மற்றும் சொந்த வேலைகள் இருப்பதால் டெல்லிக்கு செல்ல இயலவில்லை. இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்கு முறையான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது என்று தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் அதிமுக கூட்டணி விவகாரம், தமிழக பாஜகவில் நிலவி வரும் உட்கட்சி பூசல் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட இருப்பதாக கூறப்பட்டிருந்தது. அதேபோல் முதற்கட்ட தொகுதி பங்கீடு தொடர்பாகவும் பேச உள்ளதாக கூறப்பட்டது. கடந்த முறை PL Santhosh Tamil Nadu வந்தபோதே annamalai குறித்து நயினார் நாகேந்திரன் புகார் அளித்திருந்ததாக கூறப்பட்டது. அதேபோல கடந்த சில மாதங்களாக annamalai ஆதரவாளர்கள் ஓரம் கட்டப்பட்டு வருகின்றனர். இதனால் உட்கட்சி பூசல் விவகாரம் குறித்து ஆலோசிக்கும் கூட்டத்தை annamalai வேண்டுமென்றே தவிர்த்துள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள செய்தி புனலுடன் இணைந்திடுங்கள்.